அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்பொழுது ராசியை மாற்றும். அப்படி மாற்றும் பொழுது ஒரு சில சமயங்களில் கிரகங்களின் சேர்க்கையாலும் அவற்றால் சுப அல்லது அசுப யோகங்களும் உருவாகும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் தேவர்களின் குருவான குரு பகவான் மே 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு செல்கிறார். ரிஷபராசியில் நுழைந்த ஓரிரு நாட்களிலேயே குரு பகவான் அஸ்தமனமாக உள்ளார். அதைத் தொடர்ந்து மே 8ஆம் தேதி சந்திரன் ரிஷப ராசிக்கு நுழையுள்ளார். இதனால் ரிஷப ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் கஜகேசரி யோகம் உருவாக உள்ளது. அதுவும் இந்த யோகமானது 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. இந்த யோகமானது மே 10ஆம் தேதி வரை நீடித்து இருக்கும். இதனால் மே 8ஆம் தேதி முதல் மே 10ஆம் தேதி வரை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. ரிஷப ராசியில் உருவாகின்ற இந்த கஜகேசரி யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகின்ற ராசிகள் யார் யார் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கஜகேசரி யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். நாள் வரைக்கும் ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக குரு பகவான் பிரவேசித்தால் கூட குரு பார்வைப்படும் ராசி 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் ராகு மற்றும் 10ஆம் வீட்டில் ஆட்சியாக அமர்ந்திருக்கும் சனி ஆகிய கிரகங்களால் மிகவும் தைரியமாக செயல்படுவீர்கள். விரயஸ்தனத்தில் குரு பகவான் ராசிக்கு பெயர்ச்சியாவது என்பது பலவிதமான செலவுகளையும் உங்களுக்கு கட்டுக்குள் கொண்டு வரும். குடும்பத்திற்கு தேவையான விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். வரவு செலவு ஏற்ற இறக்கமாக இருந்தால் கூட பெரிய அளவு பொருளாதார நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் குதூகலமும் நிலவும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை இந்த பழமொழி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் ஏற்படக்கூடிய ஒரு சில நெருக்கடிகளை மிக எளிதாக எதிர்கொள்ளும் அளவுக்கு அதிர்ஷ்டமான சுபிட்சமான பலன்கள் கிடைக்கவிருக்கின்றது. குரு பகவான் ரிஷபராசிக்கு 5ஆம் வீடான கன்னி ராசியை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானமும் பலமாகிறது. ரிஷபராசிக்கு 7ஆம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கிறார். திருமணஸ்தானமும் பலமாக இருக்கிறது. ரிஷபராசிக்கு 9ஆம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானமும் பலமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் குறையும். தனித்திறமையால் மதிப்பு மரியாதை அதிகரித்து செல்வாக்கு மேம்படும். வீட்டில் சுப காரியங்கள் மிக சுலபமாக நிகழும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பூர்வீக சொத்து கைக்கு வரும் யோகமும் இருக்கிறது.
இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். சில நேரங்களில் மிக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆனால் அதற்கான வெகுமதிகளும் உடனே கிடைத்துவிடும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுங்கள். ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றம் அலைச்சல் கொடுத்து மன நிம்மதியை கெடுக்க இருக்கலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக பெரியதாக எந்த விதமான பாதிப்பையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. தொழில் ரீதியாக சனி மற்றும் ராகு இரண்டுமே சாதகமான இடங்களில் இருப்பதால் அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே போதும். பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றமும் ஏற்படலாம். இது தற்காலிகமானதுதான். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகத்தினால் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையுமே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரக சன்னதியில் இருக்கின்ற குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்றிடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் அதிகரிக்கும். சுப காரியங்கள் தடைகள் நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பெறும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பும் அதற்கான பொருளாதாரமும் வலுப்படும். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவு அதிகரிக்கும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிக்கு ஏற்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு நோய் மற்றும் கரங்கள் தீரும் ஆண்டாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை இருப்பது தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை பெறுகிறது. சிறு தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருகி பெரிய தொழிலதிபராக வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். மேலும் உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் என்று விரும்பும் அனைத்து விஷயங்களுமே நடைபெறும். எதிர்கால வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். கான்ட்ராக்ட், கமிஷன் மற்றும் ஏஜென்சி நடத்துபவர்கள் பெரிய மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைத்து கொடுக்கல் வாங்கல் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். மேலும் 12ஆம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் தூக்கத்தை கெடுக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் பரிகாரமாக துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கு ஏற்றி சிவப்பு நிற மாலை அணிவித்து வழிபட்டு வாருங்கள். அடுத்ததாக பலவிதமான நெருக்கடிகளை கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாக போகிறது. நெருக்கடிகள் விலகி வாழ்வு வளமாகும். பொருளாதார நிலையும் மேம்படும். கடன் குறையும். வேலையில் மாற்றம் வரும். நினைத்த காரியங்கள் நடக்கும். கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கும். மகிழ்ச்சியாக மாறுவீர்கள். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியும் கிடைக்கும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெரியதாக மெனக்கெட வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் திடீரென்று நீங்கும். மங்களகரமான காரியங்கள் நடக்கும். அஷ்டம சனி நீடித்தாலும் தாக்கம் குறைந்து திருமணம் கைகூடும். தொழில் வியாபாரம் பெரிய அளவு வளரும். நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனம் விரும்பிய வேலை மாற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு உள்ளிட்டவையும் கிடைக்கும். போட்டி பொறாமை விலகும். குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் கைகூடும். பணவரவு பொருளாதாரம் மேம்படும். உடல் சோர்வு நீங்கும். சில விஷயங்களில் மட்டும் பொறுமை தேவை. மேலும் சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெண்களின் எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். யோகமான பலன்கள் கிடைக்கும். நகை, நிலம், சொத்து வாங்குவீர்கள். கடன்கள் குறைந்து குடும்பத்தின் பொருளாதாரம் மேம்படும். புதிய சேமிப்பையும் தொடங்கலாம். வேலையை பொறுத்தவரை வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழிலில் வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். கூட்டு தொழில் லாபம் தரும். பெரிய முதலீடுகளை தைரியமாக மேற்கொள்ளலாம். வேலை தேடுபவர்களுக்கு மிகவும் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளும் லாபத்தை கொடுக்கும். குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் நீங்கள் பெற்றிடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் அதிகரிக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பெறும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரமும் வலுப்படும். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும். மேலும் குருவின் பார்வை மேஷ ராசிக்கு 6, 8, 10ஆம் வீடுகளில் இருப்பதால் தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கொண்டுள்ளது. மேலும் உங்களுடைய நோய்கள் கரங்கள் தீரும் ஆண்டாகவும் அமைந்திருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்து வந்த வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். எதிர்ப்புகளை விலக்கி நீங்கள் எதிர்பார்த்தது நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் அடையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். மேலும் பரிகாரமாக குலதெய்வ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு ஆகியவை அனைத்துமே உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.